Hi my dear friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிரபலமாக தெரியக்கூடிய ராம்ராஜ் காட்டன் இந்த நிறுவனத்துலேருந்து வந்திருக்கக்கூடிய ஜாப் நோட்டிஃபிகேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது அவங்களுடைய வெப்சைட்லேயே வந்து கொடுத்துருக்காங்க, ஒரு ஏழு எட்டு விதமான போஸ்டிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா வேகன்சிஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப்புக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எப்படி அப்ளை பண்ணலாம், எந்த தகுதி இருந்தால் அப்ளை பண்ணலாங்கிறத நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிற போகிறோம். அதாவது நம்ம ரீசெண்டாகவே வந்து பார்த்திங்கன்னா ஜாப் நோட்டிஃபிகேஷனை பற்றி பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய கம்பெனி நேம் என்னென்னு பார்த்து வந்து பார்த்திங்கன்னா ராம்ராஜ் காட்டன். இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எங்கள் கம்பெனிக்கு tenth, twelfth, degree, diploma, I T I படித்தவங்க எல்லாருமே எங்கள் கம்பெனிக்கு ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நோட்டிஃபிகேஷனை கொடுத்துருக்காங்க. என்னென்ன போஸ்டிங்க்கு எவ்வளோ வேகன்சிஸ் வந்து இருக்குது, எந்த லொக்கேஷனில் வந்து ஜாப் லொக்கேஷன் இருக்குது, எப்படி அப்ளை பண்ணணுங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் ஃபுல்லாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் எந்த ஒரு அப்ளிகேஷன் ஃபீஸும் வந்து பே பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. முழுக்க முழுக்க ஃப்ரீ தான். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற ஜாப்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க free, without investment, without application ஃபீஸில் தான் நம்ம வந்து வீடியோஸ் போடுறோம். ஆக உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, டெக்ஸ்டைல்ஸ் ஃபீல்டில் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு நினைக்கிறவங்க இந்த ஜாப் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த காலகட்டத்தில் படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரியான வேலையே கிடைக்கல. ஏதோ ஒரு வேலை கிடைச்சா போதும், நம்மளுடைய உருவாய் சாப்பாட்டுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு வேலை வேலை கிடைச்சா போதும் அப்படிங்கிற ஒரு காலத்துக்கு ஆளாயிட்டோம். ஸோ அதனால் கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு வாய்ப்புமே வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட் பண்ண வேண்டாம். நம்மளுக்கு அந்த ஜாப் கிடைக்கும், நம்ம படிப்புக்கு ஏற்ற மாதிரி IT field தான் கிடைக்கணுங்கிற நம்ம உட்காந்துக்கிட்டே இருந்தோம்னா கடைசி வரைக்கும் உட்காந்துக்கிட்டே தான் இருக்கணும், நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. கிடைக்கக்கூடிய வேலையை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போதைக்கு கரண்ட்டாக ஜாப் பண்ணிக்கிட்டு ஒரு ஃப்ரெஷ்ஷான நம்மளுக்கு ஏற்ற மாதிரியான வேலையை வந்து தேடிக்கலாம். அதுக்கு நீங்கள் ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா ஜாப் வந்து தெரிஞ்சுக்கணும், நோட்டிஃபிகேஷனை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட டெலிகிராம் டெலிகிராம் சேனல் வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் வரக்கூடிய அப்டேட்ஸையும் வந்து பார்த்திங்கன்னா மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். சரி வாங்க, இன்றைக்கி தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே my dear friends, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இந்த வெப்சைட்டை அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் வீடியோக்கு கீழே இருக்குது. அந்த லிங்க்கை டச் பண்ணிங்கன்னா கரண்ட்டாக என்னென்ன ஜாப் வந்து இப்போ அவைலபிளாக இருக்குது, எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணலாம். லிங்க் வந்து வீடியோக்கு கீழே இருக்குது, அதை கிளிக் பண்ணி உள்ளே வாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அட்மினிஸ்ட்ரேஷன்லேருந்து கொடுத்துருக்கக்கூடிய ஹெச்ஆர் மேனேஜருங்கிற ஒரு போஸ்டிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு விதமான காலி பணியிடங்கள் இருக்குது, மூணு விதமான வேகன்சிஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதுக்கு குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா எம்பிஏ படிச்சிருக்கணும், அப்படி இல்லைன்னா எம்எஸ்டபிள்யூ படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எயிட்டி எயிட்டீன் அதாவது எட்டு வருஷத்துலேருந்து பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே இருக்கணுங்கிறது சொல்லியிருக்காங்க. ஒர்க் லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் அண்டு ஈரோடு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஹெச்ஆர் ட்ரெயினர் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா any U G P G D degree படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. செவன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். லொக்கேஷன் வந்து திருப்பூர்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப்புக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும், இதுக்கு நான் வந்து எலிஜிபிளாக இருக்கேன்னு நினைக்கிறவங்க அப்ளை நவுன்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அட்வர்டைஸ்மெண்ட் எக்ஸிக்யூட்டிவ் இருக்குன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அட்வர்டைஸ்மெண்ட் எக்ஸிக்யூட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா any U G D P G degree படிச்சிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஒன் இயர் இருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. லொக்கேஷன் வந்து திருப்பூர். மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் வந்து அந்த சைடு, அந்த சேலம், தி ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், மதுரை இந்த சைடு வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் அந்த சைடு இருந்தீங்க அப்படின்னா இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு கார்ப்பரேட் ரிலேஷன் ஆஃபீஸர்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனி டிகிரி தான் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் ஐடி படிச்சிருந்தீங்கன்னா இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். பிஇ, எம்இ, ட்ரிபிள் இ படிச்சிருக்கிறவங்க இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் எக்ஸிக்யூட்டிவ்னு சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் படிச்சிருந்தா இன்னும் பெட்டராக இருக்கும். ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஈரோடு, மதுரை பன்னெண்டு வேகன்சி சாரி டுவெல் வேகன்சிஸ் இருக்குன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அட்மின் மேனேஜர்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. இந்த போஸ்டிங்க்கு லொக்கேஷன் வந்து ஈரோடு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் இயர்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எனி யூஜி பிஜி டிகிரி படிச்சிருந்தா ஓகே தான் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஐடி மேனேஜர் எக்ஸிக்யூட்டிவ் விஸ்காம் படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு பெட்டராக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு பிஎஸ்சி, எம்எஸ்சி, சிஎஸ்ஐடி, எம்எஸ்சின்னு சொல்லிட்டு பிடெக் ஐடியில் படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து டென் இயர்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மோஸ்ட்லி ஒரு டூ டு த்ரீ இயர்ஸ்க்கு மேலே இருந்தாலே இந்த ஜாப்புக்கு வந்து நம்ம வந்து எலிஜிபிள் தான். நீங்கள் அப்ளை பண்ணுறவங்க இந்த அப்ளை நவுன்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்கு இல்லையா, அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஃபஸ்ட் நேமு, லாஸ்ட் நேமு, உங்களுடைய ஹோம், அதாவது உங்களுடைய ஃபோன் நம்பரு, உங்களுடைய மொபைல் நம்பரு, உங்களுடைய இமெயில் ஐடி, உங்களுடைய ரெஸ்யூம் இதெல்லாமே நீங்கள் வந்து அட்டாச் பண்ணிவிட்டு கவர் லெட்டர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எழுதி இந்த இடத்துல சப்மிட்டுங்கிற பட்டன் வந்து கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அவங்க உங்களுடைய ப்ரொஃபைல், உங்களுடைய பயோவை ரிவ்யூ பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து கால் பண்ணுவாங்க. இந்த ஜாப்புக்கு டேரெக்டாக இன்டர்வியூ தான். எந்த ஒரு ரிட்டன் எக்ஸாமும் எந்த ஒரு ஃபிசிக்கல் எக்ஸாமும் வந்து கிடையாது. டேரெக்டாக இன்டர்வியூ தான். நீங்கள் வந்து இன்டர்வியூ முடிச்சுட்டு உங்களுக்கு வந்து செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா ஜாப் வந்து கன்ஃபார்ம் ஆயிரும். நீங்கள் உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்குக்கு வந்து போய்க்கலாம். இதுக்கு சேலரி பேக்கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரரூபாலேருந்து அதிகமாக சொல்லியிருக்காங்க. பதினெட்டாயிரரூபாலேருந்து அந்த போஸ்டிங் ஏற்ற மாதிரி தகுந்த மாதிரி மாறிக்கிறோம் அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்கிறாங்க. ஸோ வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறவங்க உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லை அப்படின்னு நினச்சாலும் தப்பு இல்லை. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு யாருக்காவது இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க, விருப்பப்பட்டீங்கன்னா உங்கள் வாட்ஸ்அப் ஒரு குரூப்பில் வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைங்க. ஏன்னா எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேலை இல்லாமல் துவச்சிட்டு இருக்காங்க. கமெண்ட்ஸில் போய் பார்த்தோம்னா நான் அந்த படி நான் அவ்வளோ படிச்சிருக்கேன், எவ்வளோ படிச்சிருக்கேன், எனக்கு ஜாப் வந்து கிடைக்கல, நான் தே ரெண்டு வருஷமாக ஜாப் தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்க்கும்போதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம அந்த பொருளாதார வீழ்ச்சி, வேலையில்லா திண்டாட்டம், இந்த மாதிரி ஒரு ரீசன்னால நம்ம தமிழ்நாடு ரொம்ப மாட்டிகிட்டு முழிச்சிட்ருக்கு. இதிலேருந்து நம்ம வந்து தவிர்த்து மேலே வரணும் அப்படின்னா இளைஞர்கள் நம்ம யங்ஸ்டார் ஒன்றா சேர்ந்தால் தான் கண்டிப்பாக முடியும். நம்ம ஒன்றா சேர முடியலைனாலும் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான் ஒரு மாற்றத்தை வாய் வாழ்க்கையோட மாற்றத்தை வந்து சேஞ்ச் பண்ணி கொடுக்கும். அதனால் வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லைனாலும் இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. யாராவது ஒருக்க ஒருத்தருக்காவது இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா போய் சேரும், அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட்டு வீட்டில் இருந்துக்கிட்டே பார்ட் டைமாக ஜாப் வேணும், சைடாக வந்து இன்கம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க டெலிகிராம் சேனல் நம்ம குரூப்பில் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கோம் ஒன்று நம்ம சேனலுக்குன்னு சொல்லிட்டு Side income opportunity. அந்த டெலிகிராம் சேனல் லிங்க்கு வீடியோக்கு கீழே இருக்குது. உடனே ஜாயின் பண்ணி அதில் வரக்கூடிய மெசேஜெல்லாம் ரீட் பண்ணுங்கள். வீட்டில் இருந்துக்கிட்டே பார்ட் டைமாக ஜாப் பண்ணணும், நான் வந்து அடிஷ்னலாக இன்கம் வேணும், என்னுடைய ஹஸ்பண்டே டிபெண்ட் பண்ணி இருக்க முடியாது, என்னுடைய பேரண்ட்ஸே டிபெண்ட் பண்ணி இருக்க முடியாது, எனக்குன்னு சொல்லிட்டு ஒரு வருமானம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். அந்த குரூப்பில் கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரத்தி ஐநூறு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அதில் ரெண்டாயிரம் ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கான பேமெண்ட் ப்ரூஃப் எல்லாமே நான் உங்களுக்கு அந்த இடத்துல வந்து ஷேர் பண்ணுவோம். அதனால் இப்போ நீங்களே இமீடியட்டாக போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you my dear friends.